ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உபயோகப்படக்கூடிய பிரபஞ்ச ரகசியங்கள் ஒன்று ரெண்டை இந்த வீடியோவில் உடச்சி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வழக்கம் போல் ஒரு கதை சொல்லி அதை புரிய வைக்கலாம். ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய பணக்காரர். அவர் வந்து அவர் வாழ்நாளுடைய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவருடைய வாழ்நாள் கனவு. அதனால வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுறதுல ஏகப்பட்ட சிக்கல், ஏகப்பட்ட பிரச்சனைகள். அவரால் டக்குன்னு வந்து ஸ்டார்ட் பண்ண முடியல. அந்த சரியான தருணத்துக்காக அவர் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போது இந்த நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி இதை எப்படி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக யோசிக்கிறதுக்காக தனிமையில் ஒரு கடலோரம் பக்கம் அப்படியே நடந்துக்கிட்டே யோசிச்சா ஒரு தெளிவான வந்து ஒரு விளக்கம் வந்து நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து அவர் அந்த கடலோரம் போகிறாரு. இறங்கி போகும்போது அவர் பாதுகாவலர்கள்லாம் வரும்போது அவங்கள கொஞ்சம் தூரமாகவே அப்படியே நடந்து வர சொல்லிட்டு இவர் தனிமையில் அப்படியே யோசிச்சுக்கிட்டே போகிறாரு. அப்போ தூரத்தில் பார்த்தா ஒரு பெண்மணி கீழே குனிஞ்சு எதையோ எடுத்து கடலுக்குள்ளே வீசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து அவர் பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப புதுசாக இருக்குது, என்ன பண்ணுறாங்க அந்த பெண்மணி அப்படின்னு நடந்து அவங்க கிட்ட வந்துட்டாங்க. இப்போ கிட்ட வந்தோன்னே அந்த பெண்மணியை பார்த்து கேட்குறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, கடற்கரை பூரா நேற்று அடித்த மிகப்பெரிய காற்றுல வந்து இல்லை வேறு ஏதோ இயற்கையோட பிரச்சனையால் வந்து இந்த நட்சத்திர மீன்கள் எல்லாம் கடல் ஓரத்திற்கு கடற்கரைக்கு தள்ளப்பட்டுருச்சு. ஆயிரக்கணக்கான அந்த நட்சத்திர மீன்கள், அந்த ஸ்டார் ஃபிஷ்ஷஸ் வந்து இங்கே கிடக்கிறத பாருங்க. இதை தான் ஒன்று ஒன்றா எடுத்து நான் கடலுக்குள்ளே போட்டுட்ருக்கேன், இவை உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது அவர் அப்போ தான் திரும்பி பார்க்குறாரு. அவர் கண்கள் அது படவே இல்லை. அவர் பிரச்சனையே யோசிச்சுட்டு வந்தனால ஆயிரக்கணக்கான ஸ்டார் ஃபிஷ்ஷஸ், கடல் அந்த மீன்கள் வந்து நட்சத்திர மீன்கள் வந்து அப்படியே வந்து உயிருக்கு போராடிட்டு கடற்கரையில் ஒதுங்கி கிடக்கிறத பார்க்குறாரு. அப்போ அவரை கேட்குறாரு, சரி உன் ஒருத்தரால் இந்த ஆயிரக்கணக்கான அந்த ஸ்டார் ஃபிஷ்ஷஸையும் காப்பாற்ற முடியுமா, முடியும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு. அப்போ அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, எத்தனை ஆயிரம் கிலோமீட்டரை கடக்கணும்னாலும் ஒரு முதலடி எடுத்து வச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு கொஞ்சம் புரிஞ்சும் புரியல. திரும்பவும் கேட்குறாரு, உன் ஒருத்தரால் இவ்வளோத்தையும் காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுமே இத்தனை ஆயிரம் ஸ்டார் ஃபிஷ்ஷஸ் ஆக போகுது, உயிருக்கு போராடிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு உறுத்தல் உனக்கு இல்லையா அப்படின்னு வந்து அவர் கேட்கும்போது அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு இருப்பது ஒரு உயிர், இந்த ஒரு உயிர் இத்தனை ஆயிரம் உயிர்களை காப்பாற்றுமா என்றால் எனக்கு அது தெரியாது, ஆனால் இந்த ஒரு உயிரின் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு தன் கையில இருந்த அந்த ஸ்டார் ஃபிஷ்ஷை காமிச்சிட்டு அது ரொம்ப சந்தோஷமா கடல்ல தூக்கி வீசி அடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டே இருந்தவர் அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, அப்படியே திகைச்சு போயிட்டாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களோட சேர்ந்து நானும் இந்த வேலையை செய்யலாமா அப்படின்னாரு. இதுக்கு எதுக்கு என்கிட்ட பெர்மிஷன் கேட்குறீங்க, உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை நீங்கள் பண்ணுங்கன்னு. இப்போ அவரும் குனிஞ்சு அந்த ஸ்டார் ஃபிஷ் ஒன்று ஒன்றா எடுத்து கடலுக்குள்ளே வீசி அடிக்க பார்க்குறாரு. பாதுகாவலர்களெல்லாம் பதறி அடிச்சுட்டு ஓடி வர பார்க்குறாங்க. இப்போ அவர் அவர் தூரத்துலேருந்தே அவங்களுக்கு சைகையில் சொல்கிறாரு, நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க, எவ்வளோ மீன்களை காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இப்போ இவர் இவங்களோட பாதுகாவலர் எல்லாம் சேர்ந்து செய்யும்போது அங்கே வந்திருந்த பொதுமக்களில் சில பேர் இது என்னன்னு பார்த்துட்டு அவங்களும் இவங்களோட வந்து சேர்ந்துக்கிறாங்க. ஒரு சிறிய கூட்டமாக அந்த வேலை வந்து நடக்க ஆரம்பிக்குது. அதில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு டிவி சேனலுடைய நிருபர். அவர் அவங்க சேனலுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே கடற்கரையில் நடந்துட்டுருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இதை லைவில் வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணணும், உடனடியாக க்ரூஸ் அனுப்புங்க அப்படின்னும் போது கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த டிவி சேனலுடைய இது கேமராமேன் எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போ அது படமாக்கப்பட்டு லைவ்ல வந்து ஒளிபரப்பப்படுகிறது. இதை பார்த்து அந்த டவுனில் நகரத்தில் இருந்த நிறைய பேர் கடற்கரைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து அந்த ஆயிரக்கணக்கான நட்சத்திர மீன்களையும் பிடிச்சி அந்த கடலுக்குள்ளே வீசி எறிஞ்சிட்டாங்க. இப்போ அந்த அது அது அந்த நகரம் பூராவே ஒரு சந்தோஷமாக, அது டெலிகாஸ்ட் பார்த்தவங்க அத்தனை பேருமே மனசில் நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமானாங்க. எல்லாத்தையும் முடித்த உடனே அந்த டிவி குரூஸ் அப்படியே வந்து இந்த பெண்மணியும் அந்த பணக்காரரையும் சூழ்ந்துக்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாரும் கூட சூழ்ந்துக்கிறாங்க. அப்போ ஒரு நிருபர் வந்து கேட்குறாரு, இந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் செய்யணும் அப்படின்னு உங்களை தூண்டியது எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற அந்த நட்சத்திர மீன்கள், ஸ்டார் ஃபிஷ்ஷஸ் எல்லாம் அது ஃபிஷ்ஷஸ் மீன்களாக பார்க்காம மனிதர்களாக பாருங்க. உலகத்தில் இந்த நிமிஷம் லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய பசிக்காகவும் வாழ்வாதாரத்திற்காகவும் இன்ன பல விஷயங்களுக்காகவும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு மனிதருக்கு உதவுவது இந்த உலகத்தையே மாற்றி விடாது, ஆனால் அந்த ஒரு நபரின் உலகத்தை மாற்றும் அல்லவா அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்றாங்க. இது பல பேருக்கு புரிஞ்சனால அது கை தட்டுறாங்க. கேமரா வந்து அந்த பணக்காரர் பக்கம் இப்போ திரும்புது. அதே கேள்வி கேட்கப்படும் போது அவர் அன்பாகவும் நட்பாகவும் அந்த பெண்மணியோட தோளில் வந்து கை போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா வந்து அவர் சொல்றாரு, ஒரு நலனுக்காக வேலை செய்யுங்கள், கைத்தட்டலுக்காக அல்ல. வாழ்க்கையை வாழுங்கள், மற்றவர்களை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல, உங்களை உண்மையாக வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக. உண்மையான மதிப்பு என்பது எது? உங்கள் இருப்பு கவனிக்கப்பட வேண்டும் என்பதல்ல, உங்கள் இல்லாமை உணரப்பட வேண்டும் என்பதுதான் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் வந்து கை தட்டுறாங்க புரிஞ்ச மாதிரி. இப்போ அவர் சொல்றாரு, இது என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பொன்னால். நான் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறதுக்கு சரியான தருணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நம்பிக்கையும் இதுவும் எனக்கு வந்து சேரலை. அதை உடனடியாக ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி எப்போ அப்படின்னு நான் கன்ஃபியூஷன். அதை அந்த ஒரு விஷயத்தின் தெளிவுக்காக தான் நான் இந்த இடத்துக்கே வந்தேன். அப்போ இந்த பெண்மணியை பார்த்து கேட்கும்போது அவங்க சொன்ன அந்த முதல் விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் சாதிப்பதற்கு சரியான தருணத்திற்காக நீ காத்திருக்காதே, தைரியமா முதல் அடியை எடுத்து வை, பிறகு அதை சரி பண்ண முயற்சி பண்ணு. இது ரெண்டை பண்ணுனா போதும், காலம் அந்த வெற்றியையும் சாதனையும் அந்த விஷயத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இது. வந்து நான் இன்னைக்கு பணக்காரனா இருக்கிறேன்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி தைரியமாக நான் எடுத்து வச்ச அந்த முதல் அடி தான் காரணம். அதை நான் மறந்து போயிட்டேன். இன்னைக்கு நான் இன்னொரு பெரிய விஷயத்தை சாதிக்கிறதுக்காக நான் இங்கே தயங்கி நின்றுட்டு இருக்கும்போது அந்த பெண் சொன்ன அந்த ஒரு விஷயம், இன்றைக்கே அந்த முதலடியை நான் எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தெளிவையும் எனக்கு கொடுத்துருக்கு. அதனால இந்த ஒரு பெரிய மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் இந்த பெண்மணி. இந்த பெண்மணியின் மூலமாக பிரஜ பிரபஞ்சம் சொன்ன அந்த செய்தி. நான் இந்த பிரபஞ்சத்தின் விளக்கத்திற்காக தான் இந்த இந்த ஒரு பீச்சுக்கே நான் வந்தேன். அது இந்த பெண்மணியின் மூலமாக ஒரு பெரிய செய்தியை எனக்கு சொன்னதாக தான் அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் கை தட்டுறாங்க. அவங்க எல்லாருக்கும் புரிஞ்சுது, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யோசனை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவலோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.